நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நம்ம வீட்டில் மேங்கோ ட்ரீ மாமரம் வைக்கலாமா, வைக்கக்கூடாதா, வச்ச என்ன நன்மை என்ன தீமை பாருங்க. மாமரம் வீட்டில் வைக்கலாமா? சில கிரந்தத்தில் வாஸ்துலேயே ரெண்டு மூணு காம்பினேஷன்லாம் இருக்குது, வைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கார்கள். ஆனால் என்னுடைய ப்ராக்டிக்கல் அனுபவமும் நான் பார்த்த North India, South India, West இந்தியாவில் அந்த அளவுக்கு எனக்கு அந்த மரத்தினால் எந்த தீமையும் தெரியவில்லை. ஜோசியத்திலையும் இதுடைய தாக்கத்தை பற்றி அவளை எழுதவே இல்லை என்று சொல்லுவேன். மாமரத்துடைய இலைகள் லக்ஷ்மி பூஜை, தீபாவளி பூஜை, தனத்ரியோதசி பூஜை, கிரஸ்தி அதாவது குடும்பஸ்தன் எந்த பூஜை செய்தாலும் அதில் முன்ன மா இலை, மாமரத்துடைய இலைகள் விசேஷமான ஸ்தானத்தில் உள்ளன. நம்ம வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணால் மா இலை வீட்டுக்கு வெளியே ஃபஸ்ட்டு வைப்போம். கலசத்தில் அதாவது இலைகள் வைப்பாங்க, வெத்தலைகளை. ஆனால் மாமரம் தான், மா இலை தான் விசேஷமான இலைகள். ஒரு கடைக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், அதுலேயும் அந்த இலைகள் தான் விசேஷ இலைகள். மாமரத்தை வைக்கும் பொழுது அல்லது காம்பவுண்டுக்குள் இருக்கும் பொழுது சில விஷயத்தை கவனிக்க வேண்டும். அதாவது மேற்கு திசையில் காம்பவுண்ட் வால் இல்லாமல் மரங்கள் அதிகமாக இருந்தால் நமக்கு நிரந்தர கடன்கள் இருந்து கொண்டே இருக்கும். கவனிக்கணும். என்னது, மேற்கு திசையில் அதிகமாக கார்டன் இருக்குது, ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா இருக்குது. நம்ம வீட்டுக்கு காம்பவுண்ட் வால் இல்லை என்றால் நமக்கு பல பேர் சொல்லுவாங்க, இவர்கிட்ட நூறு கோடி இருக்குது, இரநூறு கோடி இருக்குன்னு. ஆனால் எவ்வளோ கடன் இருக்குது அது நமக்கு தான் தெரியும். கடன் இருந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கை ஃபுல்லாக. மாமரம் வீட்டின் வடக்கு திசையில் இருந்தால் ஒரு அஞ்சு அடி பத்து அடி வரைக்கும் இருந்தால் பரவாயில்ல. அது இருபது அடி முப்பது அடி எல்லாம் போனால் சோர்ஸ் ஆஃப் இன்கம், வருமானத்தை குறைக்கும்.
வடகிழக்கில் இருந்தால் சில நேரங்களில் அது நோயை கொடுக்கும். நன்மைதான், ஆனால் நோயை கொடுக்கணும். ஆனால் வடமேற்கில் இருக்கலாம், வடக்கு மத்திய பகுதியிலேருந்து லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே இருக்கலாம், தென் கிழக்கில் இருக்கலாம், தெற்கு திசையில் இருக்கலாம். தெற்கு திசையில் கண்டிப்பாக மாமரம் இருக்கலாம். இந்த மாமரத்தினால் உங்களுக்கு ஏதாவது பேய் பிசாசுடைய பிரச்சனையே இருக்காது, அந்த தாக்கம் என்ற பிரச்சனையே இருக்காது என்று சொல்வேன். ஏனென்றால் இது லக்ஷ்மி, இது வந்து லக்ஷ்மி, விநாயகர், எல்லா தெய்வத்துடைய அம்சம் உள்ள மரம். இந்த மரம் வீட்டில் எந்த தீமையும் செய்யாது, பேய் பிசாசை தங்க விடாது. ஆனால் இந்த மரம் கண்டிப்பாக வடகிழக்கில் வைக்காதீர்கள். வடகிழக்கில் வைத்தால் வருமானம் குறையும், கொஞ்சம் கொஞ்சம் நோய்கள் இருக்கும் தவிர அதுவும் பிரச்சனை கிடையாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு மாமரத்தை வடக்கு மத்திய பகுதியிலேருந்து மேற்கு வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாகவே வைக்கலாம். இதில் ஒரு விசேஷமாக உஷாராக நம்ம ஒரு வேலையை செய்தோம்னா சிறிய பிரச்சனை இல்லாமல் சுகமாக வாழலாம். என்ன காம்பவுண்ட் வாழை, வீட்டுக்கு காம்பவுண்ட் வாழை கட்டிடணும், மேற்கு திசையில் தெற்கு திசையில். மிச்சம் பின்னால் இருக்கிற இடத்துக்கும் காம்பவுண்ட் போட்டு அதில் நீங்கள் மரத்தை வச்சிடலாம். ஜோதிடத்தில் குரு புதனை பார்த்தால், குரு புதனுடன் இருந்தால், சூரியன் மேல் குரு புதனுடைய பார்வை இருந்தால், அல்லது சூரியன் குருவுடன் இருந்தால், அல்லது புதன் சூரியன் புதாதித்ய யோகம் இருந்து அதை குரு பார்த்தால், சுகஸ்தானாதிபதி நல்லா இருந்தா இவங்க வீட்டில் எல்லோருக்கும் இந்த மரம் வீட்டில் இருக்கும் என்று சொல்லலாம். அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஒரு மரம் இருக்கும், சுகத்தை கொடுக்கிற மரம். சுகாதிபதி நல்லா இருந்தால் அதுக்கு குரு பார்வை இருந்தால் அவங்க காம்பவுண்டில் கண்டிப்பாக ஒரு நல்ல மாமரம் இருக்கும். ஜாதகத்தில் சந்திரன் உச்சமாக இருந்து அந்த ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்து சந்திரனுக்கும் புதனுக்கும் குரு பார்வை இருந்தால் அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி மரங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. மாமரத்துக்கு கீழே படக்கக்கூடாது.
நீங்கள் மத்தியானம் சும்மா சுற்றுறீங்க போகிறீங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காடுறீங்க, அது வேறு விஷயம். தவிர அங்கே போய் பழக்கெல்லாம் கூடாது. ஏனென்றால் அதில் சில கெமிக்கல் பூச்சிகள், கெமிக்கல் இம்பேலன்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பழக்கக்கூடாது. கட்டை எறும்புகள் எல்லாமே அதிகமாக வரும், அதனால் அங்கே நம்ம போய் பழக்கக்கூடாது. மீண்டும் சொல்கிறேன், மாமரம் வீட்டில் வைக்கலாமா? கண்டிப்பாக வைக்கலாம். வடக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் வைக்கலாம், வடகிழக்கில் இல்லாமல் இருக்கலாம். இந்த மரத்தில் நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம், அதனால் சந்தோஷம்தான் தவிர தீமையே கிடையாது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.